அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்திலிளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி தசமி பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் மூலம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பூராடம். நாமயோகம் பிரித்தி பிற்பகல் நான்கு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு ஆயுஷ்மான். கரணம் கரசை பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். ராகு காலம் மாலை மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிய காலம் மதியம் பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. சிரார்த்த திதி தசமி. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் பூரம் ஒன்று, சூரியன் பூரம் ஒன்று, சந்திரன் மூலம் இரண்டு, செவ்வாய் அஸ்தம் நான்கு, புதன் மகம் இரண்டு, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் பூசம் நான்கு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி மூலம் ஒன்று, குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.